ஜனவரி 1 பிற்பகல் 1:30 மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
மக்களுடைய பெரும்பான்மையான எதிர்பார்ப்புள்ள எண்ணங்கள் உள்ள கேள்விகள். எல்லாருக்குமே சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு கனவு இருக்குது எல்லாருக்குமே. ஸோ இந்த 12 ராசிகளில் எந்த ராசி வீடு வாங்கலாம் இந்த வருஷம், எந்த ராசி வீடு வாங்கவே கூடாது?
வீடு சம்பந்தமான விஷயம் துலாம், கும்பம், கடகம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மேஷமும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த 4 ராசிகளும் வாங்க வேண்டாம், அதுக்குள்ளே போய் இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது தனுசு ராசிக்காரர்கள் வீடு சம்பந்தமான விஷயம் தவிர்ப்பது நல்லது. விருச்சக ராசிக்காரர்கள் வீடு சம்பந்தமான விஷயத்தை தவிர்ப்பது நல்லது சார்.
எந்த ராசிக்கு இந்த 2026 திருமண யோகம் உண்டு?
கடகம், மகரம் கண்டிப்பா திருமணம் நடக்கும்.
எவ்வளோ முயற்சி பண்ணாலும் 2026 திருமணம் தள்ளி போகக்கூடிய ராசி எது?
தனுசுக்கு இந்த வருஷம் நடக்காதுங்க சார், நின்று போகும் கல்யாணம்.
கல்யாணம் நின்று போயிடும்.
ஆமாம், அதனால கவனம் வேணும்
சார். ரிஷபமும் விருச்சிகத்துக்கும் கூட திருமணம் என்பது குடும்பத்தாலே தடைப்படுவதற்கு வாய்ப்பு இந்த வருஷம். ஏன்னா திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிக எதிர்பார்ப்பால் தடை ஆகிறது பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கும் விருச்சிகத்துக்கும்.
விருச்சிகம் தான் டாப்ல இருக்கு, நம்பர் 1ல இருக்காங்க. நீங்க
திருமணம் சார்ந்த விஷயம் தான் நான் சொல்லுவேன்.
கூடா நண்பன் கேடாய்
கன்னிராசி.
அது முடிச்சிருங்க. அதை நீங்க முடிக்கிறதுக்காக தான் நான் பாதி விட்டேன். கூடா நண்பன் கேடாய் முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அது எந்த ராசிக்கு வந்து முடியும்?
கேடாய் முடியும். கன்னிராசிக்கு. உற்ற நண்பர்களால அவமானத்தை சந்திக்க போறது இந்த கன்னிராசி.
கன்னிராசிக்கு தான் பிரச்சனை அதிகமா வருங்கிறீங்க. எந்த ராசினால வரும்?
கன்னிராசிக்கு மேஷ ராசி சுத்தமா ஆகாது. அதே கும்பராசியில வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பாங்க. இவங்களை தேடி போய் அவங்க ஃப்ரெண்டா எடுத்துக்குவாங்க. ஆனா கடைசியில அவங்களும் இவங்களை நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்க.
ஓகே, அடுத்ததாக இந்த வருஷம் ஜாக்பாட் மனநிலையில் இருக்கிற ராசிகள் எது ஜோக்கராக இருக்க போகுது? யாருக்கு ஜாக்பாட், யாருக்கு ஜோக்கர் கார்டு?
ஜாக்பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், துலாம்.
ஓகே.
அதே போல் கொஞ்சம் ஜோக்கராக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மீனம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடகத்திற்கும் உண்டு.
இப்பதானே சார் நல்லா இருக்கும். நீங்க இப்ப என்னடா ஜோக்கர்னு சொல்றீங்க?
நான் வந்து ஜோக்கர் சேர்ந்தாதான் அங்கே கேமுக்கே அங்கே விஷயம் இருக்கு, புரியுதுங்களா? வெற்றி அங்கே தீர்மானிக்குது.
நாங்க எப்படி கேட்டாலும் அதுக்கு டைப் டைப்பா பதில் வச்சிருப்போம். ஜோக்கர் வந்து ரம்மியில ஜோக்கர் சேர்ந்தும் நீங்க வந்து ரம்மி அடிக்கலாம்.
எல்லா ராசிக்கும் நல்லா சொல்லிட்டு மீன ராசிக்கு தான் சார் வச்சு செய்றீங்க.
வழக்கு சார்ந்த விஷயங்களை சந்திக்கக்கூடிய ராசிகள் எந்த ராசிகள்? எந்த ராசிக்கெல்லாம் வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வரும்?
சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பொதுவாகவே வந்து ஜாதகத்தில் செவ்வாய் ராகு தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு இந்த வழக்கு சம்மந்தமான தொடர்பு, கீழே விழுந்து அடிபட்ட அந்த எலும்பு முறிவு ஏற்படுறதுங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு இப்போ போயிட்டு இருந்தாலுமே அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் அதை வின் பண்ணக்கூடிய தன்மையும் இவங்கள்ட்ட இருக்குது.
துளாராசிக்காரங்க வழக்குகளை ஜெயிப்பாங்க சார்.
வழக்கெல்லாம் ஜெயிப்பாங்க.
ஜெயிப்பாங்க சார்.
ஓகே, எந்த ராசிகள் வழக்கு சிக்கல்களை மாட்டும்?
துலாம் ராசி.
எங்க துலாம் ராசியில ஜெயிப்புங்கிறாரு.
துலாம் ராசி பார்த்தீங்கன்னா வழக்குகள் வந்து தானா அவங்களை தேடியே வரும்.
தானாவே வழக்கில் சிக்குவாங்க. பட் வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் துலாம் ராசிக்கு அதிகமாக இருக்கு.
ஓகே.
2 வீலர் 4 வீலரில் ஃபைன் கட்டின ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பம், சிம்மம். இந்த ரெண்டு ராசி தான் இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஃபைன் கட்டுற ராசி ஆமாம்.
அதிகமாக. 12 ராசிகளில் இந்தந்த ராசிகள் சேர்ந்தா ஒரு தொழில் ரீதியாக ஒரு வெற்றி அடையும்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வருஷம் எந்த ராசிகள்?
எப்பவுமே பரணி நட்சத்திரத்தில் இருக்கிற தொழில் பண்ணா பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களோட பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிட்டா அமோகமா வெற்றி அடையும்.
மேசம் மற்றும் துலாம் இந்த ராசிகளுக்கு இன்னொரு வாய்ப்பு பிறக்குது. ஏன்னா குரு பார்வையில் வரனால இந்த ராசிகள் இப்பொழுது காலகட்டத்தில் பெரிய லெவலில் கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், ஒரு பெரிய லெவலில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய தொழில் அம்சம் வந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டால் பேசிக் கண்டிஷன் என்ன? ரெண்டு பேரும் விட்டுட்டு போகக்கூடாது. அதுக்கு வந்து இந்த வசிய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து கடகமும் விருச்சிகமும் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டாங்கன்னா ரெண்டு பேருமே ரெண்டு பேரை விட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் கூடவே இருப்பாங்க, பிரிஞ்சு போக மாட்டாங்க.
2025 ராஜாவாக இருந்த ராசிகள் எது கூஜாவாக போகுது?
கும்பராசி.
கும்பராசி.
அதுதான் வீக்காக போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா 5ஆம் இடத்துல இருந்த குரு 6க்கு போக போகிறாரு. அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எப்போ வீக்காக போகிறோம்ன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். காலில் அடிபடும், அந்த டயத்தில் கவனமாக இருக்கணும்.
சார் இப்பதான் நல்லா இருக்கும்னு சொன்னீங்க சார். நல்லா இருக்கும்னு.
இல்லைங்க, இப்போ வரப்போகிறது அப்டேட் கவனமாக இருக்கணும். எப்போ பிரச்சனை ஆக போகுதுன்னா அந்த மே மாதத்துக்கு மே ஜூனில் தான் குரு 6ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ காலில் அடிபடும், பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இதில் கவனமாக இருந்தால் போதும்.
ஓ.
சார் அடுத்த ராசி வந்து தனுசு.
ஓகே சார்.
தனுசுக்கு வந்து 7ஆம் இடத்துல குரு இப்போ அட்டமத்தில் ஜூனுக்கு மேலே போக போகிறாங்க. அதனால் இது வரைக்கும் ஜூன் வரைக்கும் அட்டகாசமாக இருந்த இது வந்து நம்மளுக்கு வந்து ஜூனுக்கு மேலே வந்து இறங்க போகிற ராசி தனுசு ராசி.
2026 டாப்ல இருக்கக்கூடிய ராசி எது? ஒன்னா நம்பர்னு ஒன்று சொல்லுவீங்கல்ல, எந்த ராசி ஒன்னா நம்பர்ல 2026ல இருக்க போகுது?
விருச்சகம்.
சார் விருச்சிகம் நான் எடுத்த உடனே நான் சொன்னேன் டாப்பில் 1ல் வரக்கூடிய ராசி விருச்சிகம் அப்படின்னு சொன்னேன்.
விருச்சகம் சார்.
அது மட்டும்தான், அது பக்கத்தில் ஒன்றும் கிடையாது.
மகரம் ரெண்டாவது இது வந்து மகரம்.
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.